அனைவருக்கும் வணக்கம். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. தம்ப்நெயில்ல உன் சாமி என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத டைட்டிலும் கொடுத்துருப்பேன். ரெண்டுமே உண்மைதான். உன் சாமி என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டது வந்து நான் கிடையாது. நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதுல என்ன போட்டிருந்தேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு எக்ஸாம்க்கு எழுத போனேன். கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ற ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எக்ஸாம் வச்சாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எப்படி நடந்ததோ அதே மாதிரி எங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாங்கள் சர்டிஃபிகேட்லாம் ப்ரொவைட் பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் எலிஜிபிளான்னு டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து எக்ஸாம்க்கே வந்து மெயில் வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸாமுக்கு போறேன். ஏழ்நூறு பேர் எட்நூறு பேர் வந்து அந்த எக்ஸாம் வந்து எழுதுறாங்க. ஸோ எல்லா திருச்சி, அதாவது திருச்சி, நாமக்கல் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. block coordinator அப்படிங்கிறத ஒரு பொசிஷனுக்காக எடுக்கிறாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நான் எக்ஸாம் எழுதிட்டு இவ்வளோ காம்படிஷன் நமக்கு எங்க கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எழுதிட்டு வந்தாச்சு. ஆனா நல்லாவே பண்ணியிருந்தேன் எக்ஸாம். எண்பத்தி ஏழாவது இடத்துல இருந்தேன். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி கொஞ்ச நாள் பார்த்தா ஆள் வந்து அங்கங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது ஏற்கனவே அந்த ப்ராஜெக்ட் வந்து என்ஜிஓ வந்து அண்டர்டேக் பண்ணது, அங்க வந்து ஆள் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அங்க அவங்க வேலை பார்க்கறவங்க அப்படி போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு ஆதங்கம். நம்ம போய் கஷ்டப்பட்டு போய் எக்ஸாம் எழுதிருக்கோம், அட்லீஸ்ட் ரிசல்ட்டாவது விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து பண்ணலாம் இல்லையான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவுல சொல்லியிருப்பேன். அதுக்கு அந்த சகோதரி என்ன பண்ணாங்கன்னா, இப்ப உன் சாமி என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. என் சாமி என்ன பண்ணுச்சு அப்படிங்கறதான் இந்த வீடியோ பதிவுல நான் சொல்ல போறேன். ஸோ வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் நான் சொல்ற விஷயங்கள் புரியும். என்னோட வேலைக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அந்த மெயில் வந்தது. அதுக்கப்புறம் நான் இதுக்கு முன்னாடி வந்த ஹால் டிக்கெட் எல்லாமே இந்த வீடியோ பதிவுல நான் வந்து எப்படி நான் வந்து அப்ளை பண்ணேன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுல கொடுத்துருக்கேன். ஸோ அதோட சேர்த்து இன்னைக்கு முருக வழிபாடும் சேர்த்து வந்து செஞ்சிருக்கேன். நன்றியும் சொல்லிட்டேன் முருகனுக்கு. இந்த வேலைக்கு நான் எப்படி போறேன், என்ன பண்ண போறேன், என்ன டிசிஷன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். என்னோட டிசிஷன் கரெக்டா தப்பான்னு கேட்கறதுக்கு நான் சொல்ல வரல. ஏன்னா அவங்கவுங்க முடிவு அவங்க கையில தான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதை பாக்குற நீங்க உங்களுக்கு ஏதாவது வந்து இதுல வந்து விஷயங்கள் ஏதாவது வந்து உங்களுக்கு ஒத்து போகுது, இல்ல வந்து இதை வந்து இப்படி கூட நீங்க யோசிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது comment இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து comment செக்ஷன்ல சொல்லுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். Appointment confirmation block coordinator position. இந்த மெயில் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் வந்து வந்திருந்துச்சு எனக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் போல வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த வீடியோ கிளிப்ல ஆட் பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா. இது வந்து நான் வந்து அப்ளை பண்ணது. அதாவது எனக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக இன்டர்வியூக்கு வந்து நான் செலக்ட் பண்றதுக்காக அதுக்காக நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்து வச்சேன். இந்த வீடியோ பதிவுல தான் வந்து நான் வந்து ஹால் டிக்கெட் எல்லாமே வந்து காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஆனா வந்து ரிசல்ட்டே விடுறதுக்கு முன்னாடி இப்படி பண்றது நியாயமான்னு சொல்லி அந்த வீடியோ பதிவுல கேட்டிருப்பேன். இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு தான் அந்த சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க. ஒரு சகோதரி இப்போ உன் சாமி என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ பதிவு. நான் வந்து பாத்தீங்கன்னா திருச்சியில காலேஜ்ல போயிட்டு ஒரு காலேஜ்ல தான் நான் வந்து எக்ஸாம் வந்து எழுதினேன். அதுக்கப்புறம் ரிசல்ட் வந்து ரொம்ப லேட்டா தான் வந்துச்சு. அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் இன்டர்வியூக்கும் வந்து போனேன். இன்டர்வியூல வந்து நல்லா பண்ணியிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை இப்பதான் வந்து செலெக்ஷனுக்கு எனக்கு வந்து போட்டிருந்தாங்க. எங்க போட்டிருந்தாங்க அப்படின்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல சேந்தமங்கலம் அப்படிங்கிற இடத்துல போட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி காலையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மெயில் வரதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு, இதுக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ண இடத்துல இருந்து அவங்க கால் பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி, நீங்க வந்து ஜாயின் பண்ண விருப்பமா, இப்போ வந்து ஆள் எடுத்துட்டு இருக்காங்க, நான் அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸா வந்து வெளியில போய் அலைகிற மாதிரி வே வேலை தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால எங்க வீட்டுக்கார் வந்து வேண்டாம். ஏன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்ம கான்ட்ராக்ட் வேலை போய் தான் நாலு வருஷம் கஷ்டப்பட்டு உன் health தை கூட பாத்துக்காம நீ வந்து வேலை பார்த்து அதுக்கான அங்கீகாரமும் கொடுக்கல, அதுக்கான மரியாதையும் இல்லை, அதனால எதுக்கு திரும்ப போய் அதே மாதிரி contract வேலை போய் வேலை பார்க்கணும். இதே ஜாப் பர்மனண்டா இருந்தா சரி ஓகே, நமக்கு பர்மனண்டா ஒரு ஜாப் இருக்கு, நம்ம போய் அலையிறதுல ஒரு நியாயம் இருக்கு. திடீர்னு வேலைக்கு கூப்பிடுறாங்க, திடீர்னு வேலையை விட்டு தூக்குறாங்க, அப்படிப்பட்ட இந்த contract pay நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நீ என் கூட பிசினஸே சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. இது பேசி முடிச்சு அந்த பொண்ணுகிட்டே நான் சொல்லிட்டேன், நான் வரலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, எனக்கு மெயில் வருது, இதோட சேலரி அதை விட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட, தேர்ட்டி தௌசண்ட் சேலரி தான். இப்போ நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணணும், பத்தாம் தேதி ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு ஏத்தின கோதுமை தீபம், அதே மாதிரி நான் போடுற செவ்வாய்க்கிழமை ஆனா போடுற வெற்றிலை தீபம், என்னுடைய குலதெய்வத்தோட ஆசீர்வாதம், நான் வணங்குற இஷ்ட தெய்வமான நாகமணி தேவி அம்மன், சமயபுரம் மாரியம்மன், இவங்க எல்லாருடைய அருளோடையும் என்னுடைய டேலண்ட்டுக்கு, என்னுடைய படிப்புக்கு நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடிக்கும் எனக்கு வந்து வெற்றி வந்து கொடுக்குறாங்க. இதை வந்து லேட்டா கொடுத்தாலும் எனக்கு வந்து கொடுத்துட்டாங்க. சாமி இப்ப என்ன பண்ணுச்சுன்னு கேட்டவங்களுக்கான பதில் இந்த வீடியோ பதிவுல கிடைச்சிருக்கும் இந்த நிமிஷத்துல. இதுலயும் சில பேர் கேட்கலாம், கடவுள் தான் உங்களுக்கு வந்து கொடுத்ததையும் கொடுக்குறாரு, ஆனா வந்து உங்களால அதை பயன்படுத்த முடியாத அளவுக்குள்ள கொடுத்துருக்காரு அப்படின்னு. அதை பயன்படுத்தணுமா வேணாமான்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான். ஆனா வந்து எனக்குள்ள இருந்து கடவுள் சொன்னது என்னன்னா, நான் இன்னொரு முக்கியமான வேண்டுதல் ஒண்ணு வச்சிருக்கேன். இந்த ICDS ல நான் வேலை பார்க்கும்போது நாலு வருஷம் அதுக்காக மட்டுமே அந்த உலகமே வந்து ICDS தான், அங்கன்வாடி தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். அப்படி இருந்தும் எனக்கு வெளியே அனுப்பும் போது ஒரு மரியாதை நிமித்தமா கூட ஒரு மாசம் முன்னாடி நோட்டீஸ் பீரியட் கூட கொடுக்கல contract வேலை. contract pay அப்படின்னாலே வந்து அடிமைகள் அப்படின்னு தான் அர்த்தம் என்னைய பொறுத்த வரைக்கும். அவங்க கூப்பிட்டா வேலைக்கு போகணும், கூப்பிடலன்னா வேலையை விட்டு நிப்பாட்டுனா உடனே நிப்பாட்டிடணும், அதுதான் வந்து contract pay. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சுயமரியாதையை வந்து ஒரு மதிக்காத ஒரு வேலையை வந்து நம்ம ஏன் செய்யணுங்கிற மாதிரி தான் அந்த நேரத்துல எனக்கு தோணுச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலு வருஷம் நான் வேலை பார்க்கும்போது ரொம்ப சின்சியரா வேலை பார்ப்பேன், ரொம்ப சின்சியரா வேலை பார்த்தோம். இன்ன வரைக்குமே அந்த பிளாக்ல போய் பார்க்கும்போது அந்த மேடம்ல இருந்து அங்க ஒர்க் பண்ணவங்கல இருந்து எல்லாருமே என்கிட்ட மரியாதையா பேசுறதுக்கு காரணம் அந்த அளவுக்கு நான் வேலை பார்த்ததுனாலதான் இன்ன வரைக்கும் என்னை கூப்பிட்டு பேசுறாங்க. எங்க வீட்டுக்கு அந்த மேடம் கூப்பிட்டோன்னே வராங்க, எல்லாம் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது எனக்கு வந்து குழந்தை, ரெண்டாவது குழந்தை கூட நான் பத்தி யோசிக்காம இந்த வேலை தான் முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம வந்து நல்லபடியா வந்து ஜாப் வந்து நல்லா இருக்கும், தொடர்ந்து இருக்கும், நம்ம இருப்போம், நம்ம லோன்லாம் கட்டிடலாம் அப்படிங்கிற நேரத்துல இந்த வேலை வந்து எனக்கு போச்சு. வீடு கட்டி ஒரு வருஷத்துல இந்த வேலை வந்து எனக்கு போச்சு. அப்ப வந்து என் வீட்டுக்காருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும், எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அவருக்கு கஷ்டமா இருக்கோ இல்லையோ அதை வெளியே காமிச்சுக்க மாட்டாரு. ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, நம்ம சப்போர்ட்டிவா இருக்கிற வேண்டிய நேரத்துல இப்படி வேலை போயிடுச்சே அப்படின்னு.
அப்ப திரும்ப வந்து பாத்தீங்கன்னா குழந்தை வந்து அது டிஎன்சி பண்ணதுக்கு அப்புறம் ஆஹ் ரெண்டாவது குழந்தையும் இப்படி ஆகி போச்சுன்னு இன்னும் ஒரு வருத்தம். ஏன்னா சாமி கும்பிட்றவங்க எல்லாத்துக்கும் கஷ்டமே வராது, நம்ம எப்பவுமே வந்து சிரிச்ச முகத்தை மட்டும் காமிக்கிறனால நமக்கு சோகமே இல்லைன்னு நிறைய பேர் நினைச்சுக்குவாங்க. சோகத்தை வெளிப்படுத்தி என்ன ஆக போகுது? நான் என் என் கண்ணுல இருந்து வர்ற கண்ணீர் வந்து அந்த கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும்னு நினைப்பேன். ஏன்னா கடவுள் மட்டும் தான் நம்ம விடுற கண்ணீரை வந்து மத்தவங்கள்ட்ட சொல்லி சிரிக்க மாட்டாரு. மத்தவங்க எல்லாம் அப்படி வந்து நினைப்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அதனால வந்து எப்பவுமே என்னுடைய வீக்னஸ் வந்து நான் வெளியே காமிச்சிக்கவே மாட்டேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலையை வந்து என் வீட்டுக்காரர் சொன்னனால கண்டிப்பா வந்து நான் வந்து போக போறது இல்லை. ஏன்னா எனக்கே தெரியும், ரெண்டரை மணி நேரம் டிராவல் போறதுக்கு ரெண்டரை மணி நேரம், வரத்துக்கு ரெண்டரை மணி நேரம். இந்த அஞ்சு மணி நேரத்துல நான் வந்து வீட்டுல எந்த வேலையும் பார்க்க முடியாது, என் குழந்தைய கவனிக்க முடியாது, என் வீட்டுக்காரை பாத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லாம என் வீட்டுக்காருக்கு பிசினஸ்க்கு இப்ப சப்போர்ட்டுக்கும் பெருசா ஆள் கிடையாது. அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் நான் இருக்கும்போது, அதோட மட்டும் இல்லாம என் health வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரச்சனையாயிரும். நான் டிராவல் பண்ணி ஏன்னா போறவங்க எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி தனியா பிரிஞ்சு வேலை பார்த்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு குழந்தைங்க விட்டு பிரிஞ்சு வேலை பார்க்குற என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் வந்து அவங்க மனநிலைமை நான் புரிஞ்சிருக்கேன். காசு சம்பாதிக்கலாம், ஓகே தான். இதே வந்து அவங்க பர்மனன்ட் ஜாப் பாக்குறாங்க. பர்மனன்ட் ஜாப் பார்க்கும்போது நமக்கு மெடிக்கல் லீவ் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர்னு ஒரு விஷயம் இருக்கும், அப்ளை பண்ணி நம்ம வந்துடலாம். ஆனா contract pay நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிமைகள் தான். அவங்க சொல்றதா நம்ம செய்யணும், செய்யலைன்னா உடனே இம்மீடியட்டா வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகும்போது ஒரு மரியாதை நம்ம சொசைட்டில கிடைக்கும், வேலைக்கு போகலைன்னா என்ன மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற ரெண்டையுமே நான் பார்த்திருக்கேன். ஸோ எனக்கு அது எதுவுமே அவங்க கொடுக்குற மரியாதை நமக்கு தேவை கிடையாது. நீ வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்க, எப்பவுமே நீ என் கூட வந்து உறுதுணையா இருக்க, நான் உன்னை வந்து எதுவுமே சொல்லலை, நீ ஏன் வந்து வருத்தப்படுறேன்னு சொல்லி என் வீட்டுக்காரர் ரொம்ப என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. ஏன்னா இந்த வேலைக்கு போறதுக்கு நானுமே ரொம்ப ஆசைப்பட்டேன், அதான் உண்மை. இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது என் வீட்டுக்காரர் ஒண்ணு சொல்றாரு போவேணாங்கிறாரு, நான் வந்து போவேங்கிறேன். இந்த மாதிரி வந்து பூவா தலையான்னு வரும்போது நாங்க போற ஒரே ஒரு இடம் நாகமணி கோவில்ல போய் உத்தரவு கேட்கறது தான். அங்க சாமி என்ன சொல்றாங்களோ அதே தான். இப்ப சாமி தான் எனக்கு வேலையும் கொடுத்தாங்க, அதை நான் முழுசா நம்புறேன். அந்த வேலைக்கு போலாமா வேணாமான்னு கேட்கும்போது நீ வந்து இன்னொரு முக்கியமான வேண்டுதல் ஒண்ணு வச்சுக்கிட்டு இருக்க உன் குடும்பத்துக்காக, அதை வந்து நோக்கி நீ போகணும்னு சொல்லி உத்தரவு வந்திருக்குன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் நான் வந்து எந்த ஒரு ஆர்குமெண்ட்டும் பண்ணல. எங்க வீட்டுக்காரர் சொன்ன மாதிரியும் அந்த சாமி சொன்ன மாதிரியும் நான் வந்து இந்த வேலைக்கு போக போறது கிடையாது. இப்ப வந்து நம்ம நிறைய பேர் நினைக்கலாம், அப்ப வேலைக்கு போறவங்க எல்லாம் என்ன வீட்டை கவனிக்காம இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இது பர்மனன்ட் ஜாபா இருந்தா கண்டிப்பா நானே போவேன். ஏன் அப்படின்னா இது வந்து எனக்கு அறுபது வயசு வரைக்கும் இந்த சம்பளம் வருது, நான் வேலைக்கு போற வரைக்கும், அதாவது நான் ரிட்டையர்மெண்ட் ஆகுற வரைக்கும் எனக்கு சம்பளம் வருது அப்படின்னா நான் எங்கேயாவது போய் வேலை பார்த்துட்டு நான் என் பையனை கூட நான் அங்க ஸ்கூல்ல சேர்த்துட்டு என் வீட்டுக்கார கூட வந்து நான் வந்து இங்க பிசினஸ் வந்து பார்த்துட்டு கொஞ்சம் வார வாரம் வாங்க அப்படின்னு கூட நான் சொல்ல முடியும். ஆனா ஒரு contract pay நம்பி நான் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாம போய் health தை கெடுத்துக்கிட்டு அவங்க வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது போகணும், வெளியே போகணும்னு சொன்னா நம்ம போயிடணுங்கிற இடத்துக்கு நம்ம ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து போகணும்? அதுவே லோக்கல்ல இருந்தா நான் கண்டிப்பா போயிருப்பேன். இப்ப நான் வந்து ICDS ல ஒர்க் பண்ணும்போது என்னுடைய பிளாக்லயே நான் வேலை பார்த்தனால ஈஸியா என்ன எல்லாத்தையும் அப்ரோச் பண்ண முடிஞ்சுது. எனக்கு நிறைய இடங்கள் வந்து புதுசாவே இல்லை, எனக்கு எல்லாமே நான் பழக்கப்பட்ட ஏரியாங்கனால ஈஸியா இருந்துச்சு. ஆனா contract வேலை எடுக்கிறவங்க இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல போட்டுக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி போட்டுக்கிறாங்க, பிடிக்காதவங்க இல்ல தெரியாதவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல எங்கேயோ போடுறாங்க. திருச்சியில இருக்கிற இந்த பிளாக் எங்க இருக்கு, அதாவது நாமக்கல் சேந்தமங்கலங்கிறது எங்க இருக்காது, எனக்கு என்னன்னே தெரியாது, அந்த ஊரை பத்தி எதுவுமே தெரியாது. நான் எப்படி அங்க போய் நான் வேலை பார்க்க முடியும்? அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்ட்ல போய் நம்ம வந்து சர்வே மாதிரி எடுத்து நம்ம வந்து ஒர்க் பண்ற ஒரு விஷயம். இது வந்து ஆபீஸ்ல போய் கம்ப்யூட்டர் வந்து மட்டும் உட்கார்ற விஷயம் கிடையாது. ஸோ இவ்வளோ விஷயம் இருக்கும்போது நம்ம எப்படி போய் அங்க போய் வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுதான் இந்த வேலை வேணாம், நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் வச்சிருக்கோம் சாமி கிட்ட, அதை வந்து நடக்கட்டும், அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிதான் எனக்கு உத்தரவு வந்துச்சு. ஸோ இந்த விஷயத்த நான் வந்து மதிக்கிறேன். அது மட்டும் இல்லாம குடும்பத்தை தாண்டி நான் வந்து போய் நான் வந்து சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்து என் health தும் பாதிப்படைஞ்சு என் பிள்ளையையும் நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணி அவனையும் வளர்க்க வேண்டிய நேரத்துல அவன் கூட இல்லாம நான் இருந்து வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தேன்னா அது வந்து சரியா இருக்காது அப்படிங்கிற முடிவுனாலதான் இந்த ஒரு விஷயத்த வந்து நாங்க வந்து டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு கடவுள் அந்த சிஸ்டர் சொன்னா கேட்டாங்களா சாமி என்ன பண்ணுச்சுன்னு, சாமி எங்களுக்கு நிறையவே பண்ணியிருக்கு, அதனாலதான் நாங்க நல்லாவே இருக்கோம். இந்த முடிவும் சாமி தான் சொன்னாங்க, இந்த வேலையும் சாமி தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நாகமணி அப்பா கூட கேட்டாரு, வருமானம் போச்சேப்பா, என்னப்பா உனக்கு வருத்தமா இல்லையா? அதெல்லாம் எனக்கு வருத்தம் இல்லப்பா, அவங்க சொல்றதான் எனக்கு முடிவு, அதுக்கப்புறம் நான் எதுவுமே வந்து ஆர்கியூ பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அதான் வந்து நம்பிக்கை, கடவுள் மேல நாங்க வச்சிருக்க நம்பிக்கை அதான். அவங்க சொன்னது கரெக்டா இருக்கும், எங்களுக்கு நல்லதான் பண்ணுவாங்கன்னு முழுசா நம்புறோம். ஸோ அதனால இந்த வேலைக்கு நான் போகல. இதை விட நல்ல வேலை கிடைச்சா அது வந்து இன்னொரு வேண்டுதல் நிறைவேற்றினதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தெல்லாம் நல்லா சந்தோஷப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் அடுத்ததை பத்தி யோசிக்கணுங்கிற முடிவுக்கு நாங்க வந்துட்டோம். இந்த முடிவு சரியா தப்பாங்கிறத விட இந்த மாதிரி முடிவுல எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நீங்க என்ன முடிவு எடுத்தீங்க அப்ப அந்த சுச்சுவேஷன்ல அப்படிங்கிறதையும் comment ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க.